பிரபல திரையரங்கத்தில் பராமரிப்பு பணிக்கு பயன்படுத்தப்படும் ஹைட்ராலிக் லிப்ட் பழுதானதில் இன்ஜினியர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் ராயப்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் மாலில் உள்ள திரையரங்கில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார். 25 அடி உயர வெள்ளித்திரை அருகே ஹைட்ராலிக் லிப்டில் பணி செய்து கொண்டிருந்த போது லிப்ட் பழுதாகி வேகமாக மேற்கூரையில் இடித்தது. இதில் ராஜேஷ் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். இதுகுறித்து ராயப்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகத்துலேருந்தோ எங்கள் சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் வேலைக்கு போவாங்க வருவாங்க. இந்த கால் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும். இப்போ வரைக்கும் எனக்கு வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னு தான் எனக்கு இங்கே வர நிமிஷம் வரைக்குமே எனக்கு தெரியும். எனக்கு இப்போ கூட தெரியல சார் என்ன டீட்டெயில்னு. எங்கள் பையன் போயிருக்காங்க, அவன் வந்து சொன்னால் தான் சார் எனக்கு தெரியும்.
ஏதோ ஹைட்ராலிக் லிஃப்ட்டு ஏதோ ஒர்க் ஆகாமல் இருந்தால் 3 மாதம் சர்வீஸ் பண்ணலையா. அது சர்வீஸ் பண்ணாமல் இருந்ததுனால அது ஆட்டோமேட்டிக்காக சர்வீஸ் பண்ண 3 மாதம் ஏதோ பண்ணுவாங்களா சர்வீஸு. இது சர்வீஸ் பண்ணுறதுக்கு மேலே ஏறி இருக்கா போல், லிஃப்ட்டு மேலே ஏறும்போது 4 பேர் ஏறி இருக்காங்களாம். அது ஆட்டோமேட்டிக்காக லிஃப்ட்டு மேலே ரிமூவ் ஆகிட்டுருக்கு. ரிமூவ் ஆன உடனே அதில் 4 பேரில் இருக்கவங்க 3 பேர் குடிச்சிட்டு இருக்காங்க கீழே. அவங்களுக்கு எதுவுமே சேதாரம் இல்லையா. இவருக்கு மட்டும் போயிட்டு மேலே லிஃப்ட்டு போய் லேண்ட் ஆகி இடித்து அப்படியே இறந்துட்டு இருக்கா போலையா.
கோவை ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வந்த வெடிகுண்டு மிரட்டல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் 7 இடங்களில் வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும் அவை 8 மணி நேரத்தில் வெடிக்கும் எனவும் மிரட்டல் வந்துள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மோப்ப நாய் வெடிகுண்டு சோதனை நடத்தி அங்கு வெடிபொருட்கள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை என்று தெரிவித்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.